வாழ்க்கையில் ஒரு லட்சியம் அல்லது குறிக்கோள் இருப்பது எவ்வளவு முக்கியம் என்பதை விளக்கும் ஒரு அழகான நீதிக்கதை இதோ. வேடனும் ஒரு திசையறியா அம்பும். முன்னொரு காலத்தில் ஒரு அடர்ந்த காட்டின் ஓரத்தில் கதிர் என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவன் மிகச்சிறந்த வில்வித்தைக்காரன். காட்டில் உள்ள மரங்களில் தொங்கும் சிறிய பழங்களை கூட தனது அம்பினால் துல்லியமாக வீழ்த்தும் திறன் அவனிடம் இருந்தது. ஆனால் அவனிடம் ஒரு பெரிய குறை இருந்தது. அவனிடம் திறமை இருந்தது, ஆனால் அதை எதற்காக பயன்படுத்த வேண்டும் என்ற குறிக்கோள் அவனிடம் இல்லை. திசை தெரியாத பயணம். ஒரு நாள் கதிர் தனது வில்லை எடுத்துக் கொண்டு காட்டிற்குள் வேட்டைக்குச் சென்றான். அவன் காட்டின் நடுவே நின்று கொண்டிருந்த போது வானத்தில் ஒரு அழகான பருந்து பறப்பதைக் கண்டான். உடனே அதை நோக்கி அம்பைச் செலுத்தினான். அம்பு பாய்ந்து செல்லும் முன்பே தரையில் ஒரு முயல் ஓடுவதை பார்த்தான். உடனே கவனத்தைச் சிதறவிட்டு முயலை நோக்கி திரும்பினான். சிறிது நேரத்தில் ஒரு மான் ஓடுவதைக் கண்டான். இப்போது பருந்தும் இல்லை, முயலும் இல்லை, அவனது கவனம் மானின் மீது திரும்பியது. மாலை வரை அவன் காடு முழுவதும் அலைந்தான். நூற்றுக்கணக்கான அம்புகளை எய்தான். ஆனால் அன்று மாலை அவன் வீடு திரும்பும் போது அவன் கையில் ஒரு வேட்டையும் இல்லை. அவனிடம் திறமை இருந்தது, ஆனால் ஒரு குறிப்பிட்ட இலக்கை நோக்கி துல்லியமாகச் செயல்படும் உறுதி அவனிடம் இல்லை. பெரியவரின் அறிவுரை. களைத்து போய் ஒரு மரத்தடியில் அமர்ந்திருந்த கதிரைக் கண்டார் அந்த ஊரின் பெரியவர் ஒருவர். அவர் அவனிடம் கேட்டார், கதிர், உன் வில்லில் நாண் தளர்ந்து போயிருக்கிறது, உன்னிடமிருந்த அம்புகள் எல்லாம் தீர்ந்துவிட்டன. ஆனால் உன் பையில் ஒரு சிறு இறைச்சி கூட இல்லையே, ஏன்? கதிர் வருத்தத்துடன் நடந்ததை கூறினான். அதற்கு அந்த பெரியவர் ஒரு சிறிய சோதனை வைப்பதாக கூறினார். அவர் ஒரு மரத்தில் ஒரு சிறிய வட்டத்தை வரைந்து, கதிர், இப்போது அந்த வட்டத்தின் நடுவில் உன்னால் அம்பை செலுத்த முடியுமா என்று கேட்டார். கதிர் சிரித்துக் கொண்டே, இது எனக்கு மிக எளிய விஷயம் என்று கூறி ஒரே அம்பில் அந்த வட்டத்தின் மையத்தை துளைத்தான். பெரியவர் மென்மையாகச் சிரித்துவிட்டுச் சொன்னார், கதிர், இப்போது உன்னிடம் ஒரு இலக்கு கோல் இருந்தது. அதனால் உனது முழு சக்தியும் கவனமும் அந்த ஒரு புள்ளியில் குவிந்தது. ஆனால் காட்டில் நீ வேட்டையாடும் போது உன்னிடம் திறமை இருந்தது, ஆனால் தெளிவான இலக்கு இல்லை. கண்ணில் பட்டதெல்லாம் இலக்கு என்று நினைத்தால் எதையுமே அடைய முடியாது. கதையின் நீதி. வாழ்க்கையில் திறமை மட்டும் இருந்தால் போதாது. அந்த திறமையை எங்கே, எப்போது, எதற்காக பயன்படுத்த வேண்டும் என்ற தெளிவான குறிக்கோள் இருக்க வேண்டும். குறிக்கோள் இல்லாத வாழ்க்கை துடுப்பு இல்லாத படகு போன்றது, அது அலையடிக்கும் திசையெல்லாம் செல்லுமே தவிர கரையைச் சேராது. முக்கிய பாடங்கள். கவனம் ஃபோக்கஸ். பல காரியங்களில் ஒரே நேரத்தில் கவனம் செலுத்தினால் எதிலும் வெற்றி கிடைக்காது. திட்டமிடல் பிளானிங். உங்கள் இலக்கை முதலில் முடிவு செய்யுங்கள், பின் அதை நோக்கி பயணம் செய்யுங்கள். உறுதி பெர்சவியரன்ஸ். இடையில் வரும் கவர்ச்சிகளுக்காக உங்கள் லட்சியத்தை மாற்றிக் கொள்ளாதீர்கள்.